ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, முதலமைச்சருடைய அந்த இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு இந்த திட்டத்தை பற்றி தான் தற்போது பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு அரசு சார்பில் முதலமைச்சரின் விரிவான காப்பீடு திட்டத்தின் கீழே இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு அப்படிங்கிற ஒரு திட்டம் வந்து தொடங்கி நடைமுறையில் இருந்துகிட்ருக்கு. இந்த திட்டத்தின் மூலமாக விபத்து ஏற்பட்டவர்களுக்கு உடனடியாக முதலுதவி மற்றும் சிகிச்சை அளிக்கும் வண்ணம் துவங்கப்பட்டிருக்காங்க. இந்த திட்டம் தனியார் மருத்துவமனையில் கூட இந்த திட்டத்தின் மூலமாக வந்து நீங்கள் சேர்ந்து பயன்பெறலாம். ஒரு லட்சம் ரூபாய் வரை இலவச மருத்துவ காப்பீடாக வந்து இந்த திட்டத்தை கொடுத்துருக்காங்க. அதாவது உங்களுக்கு வந்து விர விபத்து ஏற்பட்டுருச்சு, இல்லை தெரிஞ்சவங்க யாராவது ஒருத்தவங்களுக்கு விபத்து ஏற்பட்டுருச்சுன்னா உடனடியாகவே நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய மருத்துவமனையில் சேர்த்தீங்கன்னா அதில் ஒரு லட்ச ரூபா வரையும் வந்து இலவசமாக வந்து உங்களுக்கு மருத்துவம் பார்ப்பாங்க அப்படிங்கிறது தான் இந்த திட்டத்தினுடைய நோக்கம். அதாவது நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ள சிறப்பான சிகிச்சையை வந்து இந்த திட்டத்தின் மூலமாக வழங்கி அந்த உயிர்களை வந்து காக்க வேண்டும்ங்கிறது வந்து இந்த திட்டத்தினுடைய முக்கியமான நோக்கமாக வந்து அமைச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள இறப்பு சதவீதத்தை முப்பது சதவீதம் குறைக்கும் நோக்கத்தில் இந்த திட்டத்தை வந்து தமிழ்நாடு அரசு செயல்படுத்திட்டு இருக்காங்க. தற்போது இந்த திட்டத்தில் புதிய அறிவிப்பு என்னன்னா, ஒரு லட்சம் ரூபாயிலிருந்து இரண்டு லட்சம் ரூபாயை வந்து அந்த காப்பீடு அமௌண்ட்டை வந்து கூட்டியிருக்காங்க. ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, விபத்து ஏற்பட்டுச்சு அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மருத்துவமனையில், தனியார் மருத்துவமனையில் கூட நீங்கள் போய் உடனே கூட சேர்ந்து அல்லது சேர்த்து அவங்களுக்கு வந்து முதலுதவி கொடுத்து சிகிச்சை கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு லட்ச ரூபா வரைக்கும் வந்து நீங்கள் வந்து கிளைம் பண்ணிக்கலாம், கவர்மெண்டே கொடுக்குதுங்கிற திட்டத்தில் தற்போது ரெண்டு லட்சம் ரூபாயை உயர்த்தி வழங்கியிருக்காங்க. இது ஒரு நல்ல நல்ல திட்டம், நல்ல முயற்சி. இதற்காக வந்து காவல்துறை, நெடுஞ்சாலைத்துறை, போக்குவரத்து துறை, சுகாதாரத்துறை, நிர்வாகம் ஆகிய இணைந்து வந்து செயல்பட்டு இந்த தொற்று நோய் அல்லது விபத்து அல்லது தற்கொலை போன்ற இறப்புகளின் விகிதத்தை வந்து குறைக்க பல்வேறு பணிகளை வந்து அரசாங்கம் வந்து ஈடுபட்டு வராங்க. அதில் இந்த பணியை வந்து ஒரு முக்கியமான பணி. ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா அருகில் இருக்கக்கூடிய மருத்துவமனையில் நீங்கள் உடனே சேர்ந்தீங்கன்னா அதுக்கான உயிரை காப்பாற்றுற பொறுப்பு பொறுப்பு வந்து அரசு எடுத்துக்குது. அதே போல் ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் அவங்களுக்கு உண்டான செலவையும் வந்து அரசு எடுத்துக்குது. இது ஒரு நல்ல திட்டம். மக்களிடையே அந்த திட்டத்துக்கு நல்ல வரவேற்பு இருக்குது. நண்பர்களே, இந்த செய்தி வந்து பயனுள்ளதாக இருந்தால் உங்களுடைய மற்ற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.